ஓசூர் பகுதியில் சாமந்தி பூவிற்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் பண்டிகை சுப நிகழ்ச்சிகள் நாளை தேதி குறித்து விவசாயிகள் பூக்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தி, தசரா உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு சாமந்தி, செண்டுப்பூ உள்ளிட்டவை ஆயிரக்கணக்கான ஏக்கரில் ஓசூர், சூளகிரி, பாகலூர், பேரிக்கை, அஞ்செட்டி, தளி, ராயக்கோட்டை, ஆலப்பட்டி, பூவத்தி, காவேரிப்பட்டினம், பர்கூர், போச்சம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் பூக்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாளை விநாயகர் சதுர்த்தி விழாவினை கொண்டாடப்பட்டு வரும் இந்த நிலையில் பூக்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். விவசாய தோட்டத்தில் பூப்பறிக்கும் போது தெரிவிக்கையில், பண்டிகை நாட்களை தொடர்ந்து நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். இந்த நிலையில் பூக்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. ஒரு ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது. ஒரு முறை மருந்து தெளிப்பதற்கு இருநூறு லிட்டருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் செலவாகிறது. இதனால் போட்ட முதல் கூட வருமோ என்பது சந்தேகமாக இருக்கின்றது என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். கடந்த வருடம் இதே விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு கிலோ சாமந்தி பூ முந்நூறு ரூபாய்க்கு விற்பனையானது. ஆனால் இந்த வருடம் ஒரு கிலோ சாமந்தி பூ நூற்றி இருபது ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகிறது. அதுவும் நன்றாக இருந்தால் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தரக்குறைவாக இருந்தால் நூறு ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகிறது. இதனால் நாங்கள் செய்த செலவு பணம் கூட வருமோ வராதோ என்பது வேதனை அளிக்கிறது என்பது என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.